இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Sungai Bakap சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பக்காத்தான் வெற்றி வாய்ப்பு பிரகாசம். சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள வேளையில் இங்கு பக்காத்தான் ஹராப்பான் வெற்றி பெறும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்று இன்ஸ்டிடியூட் டாருல் யசான் கருத்து கணிப்பு கூறுகிறது. நாங்கள் மேற்கொண்ட கருத்து கணிப்பு ஆய்வில் வெற்றி வாய்ப்பு ஆளும் கட்சியான பக்காத்தான் ஹராப்பானுக்கு இருக்கிறது என்று அதன் தலைவர் பேராசிரியர் டாக்டர் முகமது ரெட்ஜ்வான் ஒட்மான் தெரிவித்தார். பக்காத்தான் ஹராப்பான் மற்றும் தேசிய முன்னணி கூட்டணிக்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி இரண்டு விழுக்காடு ஆதரவு உள்ளது. பெரிக்காத்தான் நேஷனலுக்கு நாற்பத்தி மூன்று முழுக்காடு ஆதரவு இருக்கிறது. மற்றவர்கள் மதிமேல் பூனையாக இருக்கிறார்கள் என்றார் அவர். வரும் சனிக்கிழமை வாக்களிப்பு நடைபெறுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் இங்கு பாஸ் கட்சி ஆயிரத்து ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிக்காதீர்கள், இந்திய வாக்காளர்களுக்கு குமரேசன் வேண்டுகோள். வரும் சனிக்கிழமை பினாங்கு சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்களிப்பு நடைபெறுகிறது. இங்கு வாக்களிக்கும் தகுதியை பெற்ற சுமார் ஏழாயிரம் வாக்காளர்கள் கண்டிப்பாக வாக்களிக்கும்படி பினாங்கு பத்து உபான் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மற்றும் பினாங்கு மாநில கஅடிலான் உதவித் தலைவர் குமரேசன் ஆறுமுகம் கேட்டுக்கொண்டுள்ளார். சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளி கட்டுமான திட்டம் தொடருவதை நிறுத்தப்பட்டிருப்பதால் இங்குள்ள எழுபத்தி இரண்டு விழுக்காடு இந்தியர்கள் வாக்களிப்பை புறக்கணிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பில் கருத்துரைத்த குமரேசன், இந்த பள்ளி விவகாரம் உட்பட பல பிரச்சினைகளுக்கு நல்ல முறையில் தீர்வு காண முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொன்னார். மாநில அரசாங்கம் மத்திய அரசும் ஒரே கூடையின் கீழ் இருப்பதால் இது போன்ற பிரச்சினைகளுக்கு நல்ல முறையில் தீர்வு காண முடியும் என்று அவர் மேலும் கூறினார். பத்துமலை தமிழ் பள்ளியில் தலைமை மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா விமரிசையாக நடைபெற்றது. சீருடை அணிந்து சிறப்பு பணி செய் எனும் கருப்பொருளோடு பத்துமலை தமிழ் பள்ளியின் மாணவர் நலப்பிரிவின் கீழ் தலைமை மாணவர்களுக்கான பதவி நியமனமும் மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் கட்டொழுங்கு ஆசிரியர் குமாரி கமலேஸ்வரி கிருஷ்ணசாமி, கருவள மைய ஆசிரியர் திருமதி புனிதவள்ளி முனீஸ்வரன் மற்றும் நெறிவுரைஞர் குமாரி வித்யா தியாகராஜன் ஆகியோரின் கூட்டு உழைப்பில் இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் நடைபெற்றது. எந்த ஆண்டும் இல்லாத குதூகலமும் கோலாகலமும் இந்த நிகழ்ச்சியில் நிறைந்திருந்தது. பள்ளியின் மாணவர் நல துணை தலைமை ஆசிரியர் திருவாளர் விக்டர் ஆசீர்வாதம் வரவேற்புரையாற்றினார். பத்துமலை தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சரஸ்வதி செங்கல்ராயன் அவர்கள் அவர் தமது உரையின் போது மாணவர்களின் ஆரம்ப கல்வி வாழ்க்கையும் கடமையாற்றும் போது தலைமை மாணவர்கள் எதிர்நோக்கும் சவால்களையும் எடுத்துரைத்தார்.
தலைமை மாணவர்களின் பொறுப்புகளையும் அவர்களின் கட்டொழுங்கினை காத்திட உதவிட வேண்டிய முக்கியத்துவத்தையும் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் அனைத்து தலைமை மாணவர்களுக்கும் பள்ளியின் சார்பில் சுவையான மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி இனிதே நடைபெற எல்லா வகையிலும் உதவிகள் புரிந்த பள்ளியின் அறங்காவலர் Tan Sri Dato doctor R Nataraja, மேலாளர் வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், முன்னாள் மாணவர் சங்கம் மற்றும் பெற்றோர்களும் எந்நேரமும் பக்கபலமாய் இருப்பதாக தலைமை ஆசிரியை திருமதி சரஸ்வதி செங்கல்ராயன் கூறினார். ஜோ பைடனுக்கு மூளை பாதிப்பு நோய் உள்ளதாக தகவல். அதிபர் தேர்தலில் பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸை நிறுத்துங்கள். அமெரிக்க அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் அதிபர் ஜோ பைடனுக்கு மூளை பாதிப்பு நோய் இருப்பதாகவும், ஆனால் இதை ஊடகங்கள் திட்டமிட்டு மறைப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளரான முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்புக்கு எதிராக ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த அதிபர் ஜோ பைடன் மீண்டும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். ஆனால் கடந்த வாரம் அட்லாண்டாவில் நடைபெற்ற டொனால்டு ட்ரம்ப் உடனான நேரடி விவாதத்தில் ஜோ பைடனின் வாய் குளறல் மற்றும் தடுமாற்றங்கள் சொந்த கட்சியினரையே கவலையடைய வைத்துள்ளன. இந்நிலையில் அவருக்கு டிமென்டியா எனப்படும் மறதி நோய் அல்லது மூளை பாதிப்பு நோய் இருப்பதாகவும் இதை ஊடகங்கள் மறைத்து விட்டதாகவும் பாக்ஸ் நியூஸ் செய்தி நிறுவனத்தின் முன்னாள் ஆசிரியர் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பைடனுக்கு பதிலாக தற்போது துணை அதிபராக உள்ள இந்திய ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸை வேட்பாளராக நிறுத்துமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். மலைப்பாம்பு விழுங்கியதால் மாது ஒருவர் பரிதாப மரணம். இந்தோனேசியா தெற்கு சுலாவாசியில் உள்ள லூவு மாவட்டத்தில் ஆறு மீட்டர் மலைப்பாம்பு விழுங்கியதில் முப்பது வயது இந்தோனேசிய பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். சூர்யாத்தி என்று அழைக்கப்படும் அந்த பெண் நேற்று காலை தனது நோய்வாய்ப்பட்ட மகனுக்கு மருந்து எடுத்துக் கொள்வதற்காக தனது சகோதரரின் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்தது. மலைப்பாம்பு தாக்கியதில் பெண்ணின் பயணம் சோகமாக மாறியதாக கிராம செயலாளர் டிவி ஆன் நியூஸ் போர்ட்டலிடம் தெரிவித்தார். அவரது கால் தடங்களை அவரது கணவர் கண்டுபிடித்தார். சாலையின் ஓரத்தில் செருப்புகள், பைகள் மற்றும் கால் சட்டைகள் போன்ற பொருட்கள் பல மீட்டர் தொலைவில் சிதறி கிடந்தன. அங்கிருந்து சற்று தொலைவில் மலைப்பாம்பு வயிறு சிதறிய நிலையில் காணப்பட்டது. அவர் உடனடியாக பாம்பை அடித்து உள்ளூர் மக்களின் உதவியுடன் பாதிக்கப்பட்டவரின் உடலை அகற்றியதாக கூறப்படுகிறது.
நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.